சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியா வலம் வரீங்க. ஆனா நவகிரகங்களிலேயே முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கோபம் அப்படிங்கிறது தலைக்கு மேல வரும். சொல்லப்போனா நிறைய பேர்கிட்ட கோபமான முகத்தை மட்டும் தான் காட்டியிருக்கீங்க. ஏன்பா சிம்ம ராசிக்கு வந்து கோபம் மட்டும்தான் தெரியுமா, அவங்க மொட்டைத்தனமான ஆட்களான்னு கேட்டீங்கன்னாக்க கிடையாது. உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு வந்து மென்மையான உள்ளம் படைத்தவங்க தான். ஆனா தனக்குன்னு வந்து யாரும் இல்ல, தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் கெடுக்கிற மாதிரி மத்தவங்க நடந்துக்கிறாங்க, தனக்கு துரோகம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல, அதாவது உண்மையான அன்பை இவங்க பார்க்காதனாலவே யார்கிட்டயுமே இவங்க ஒட்டாமலே தள்ளி நிக்கிறாங்க. அதாவது தன்னுடைய பலவீனமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மென்மையான மனசுதான் அப்படிங்கிறத உணர்ந்ததுனாலதான் என்னவோ தெரியல, தன்னுடைய மென்மையான மனசை வந்து முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மூடி வைக்கிறீங்க. மத்தவங்களுக்கு கரடுமுரடான ஆட்களாக தெரியப்படுத்த ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையா உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருக்குமே உங்களை பத்தின தப்பான அபிப்பிராயம் வராது. தனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா முதல் ஆட்களா உங்ககிட்ட தான் வந்து நிப்பாங்க. அதை நீங்க சரி செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இப்போ வரைக்குமே யார்கிட்டயும் எந்த உதவியும் எதிர்பார்க்காம மத்தவங்களுடைய நலத்திற்காகவும் வாழக்கூடியவங்க இந்த சிம்மம் தான். இவ்வளோ நாளா ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கை நிலையை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. யார்கிட்ட போய் 10 பைசா கேட்கறது, யாருக்கு தெரிய போகுது என்னோட கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை. இப்படி வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் ஆயிரம் மனசுல இருந்தாலும் துளி அளவு அதை வெளியே காட்டிக்காம முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் தன் தலையில சுமந்துக்கிட்டு அப்படியே உறுதியா நடை போட்டுட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட சிம்ம ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, இது தெய்வம் எடுத்த முடிவு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு ஒரு விஷயத்தால உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. என்னம்மா சொல்ற, மார்ச் 29ஆம் தேதி என்ன நடக்க போகுது? சனி பெயர்ச்சி தான் வரப்போகுது. அதுதான் எங்களுக்கு அஷ்டம சனி ஆச்சே. கடகராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரப்போகுதுங்கிறத ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம், பயந்துகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி எங்க வாழ்க்கை நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் எங்க வீட்டுல வந்து நல்லா பாய் போட்டு படுத்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் யோசிச்சு யோசிச்சு எங்களுக்கு கொடுக்குற மாதிரிதான் எங்களுடைய வாழ்க்கை நிலையே போய்கிட்டு இருக்கு. இதுல என்ன பெருசா எங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிப்பீங்க. ஆனா பயப்பட வேணாங்க. சொல்ல போனா இந்த சனீஸ்வர பகவானுடைய பயிற்சிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு முடிஞ்ச அளவுக்கு, அதாவது 100க்கு 76% நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அஷ்டம சனியாகவே இருந்தாலும் சிம்ம ராசி பயப்பட வேண்டாம். ஏங்க, அதாவது நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க. கஷ்டமோ நஷ்டமோ அது உங்களுடைய ஜாதகத்திலேயோ உங்களுடைய தலையெழுத்தோ முன்னோர்கள் வினையோ இல்லை நீங்க முன்ன ஜென்மத்துல என்ன செஞ்சீங்களோ அதற்கு தகுந்த பலன்களை தான் அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா சிம்ம ராசியுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு பாக்குறப்போ இவங்களுடைய வாழ்க்கை நிலை இப்போ வரைக்கும் மத்தவங்களுக்கு கடுகளவும் துரோகம் நினைக்காதவங்க. இதனால நீங்க பயப்பட வேண்டாம். கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பையும் நீங்க திட்டமிட்டு செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா சரி செஞ்சிடலாம். பகையாளி பயப்படலாம், பங்காளி ஏன் பயப்படணுங்கிற மாதிரி சிம்ம ராசிக்காரங்களே நீங்க வந்து சனீஸ்வர பகவானுடைய பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அஷ்டம சனியாகவே இருந்தாலும் அதற்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் கிடைக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கை நிலை வந்துட்டு என்னைக்குமே சிம்மம் வந்து போராடுற மாதிரி ஒரு நிலையில எந்த தெய்வங்களும் வைக்க மாட்டாங்க. போராட்டமும் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். கேட்க நல்லாதாம்மா இருக்கு. உண்மையாவே சனீஸ்வர பகவான் எங்களுக்கு 75% மேல நல்லது பண்ணுவாரா? மீதி இருக்கக்கூடிய அந்த 25% இல்ல அந்த 24% மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் உங்களை சோதிப்பார். அதையும் எப்படி சரி செய்யணுங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். பயம் வேண்டாம். அஷ்டம சனிக்கும் நம்ம ஆட்டம் காட்டலாம். புரியுதுங்களா? சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல எவரால நம்முடைய வாழ்க்கை நிலை அதிர்ஷ்டகரமா மாறப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சோ அவங்கள நம்ம வணங்கி தானே இந்த வீடியோ பதிவு பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஒரு சில பேர் கேட்பீங்க, மா அவரோட பேரை சொல்லவே கூடாது, நமக்கு பாதிப்பு வந்துரும், நம்ம நாக்குல உட்காந்துப்பாரு, நம்ம வீட்டுல உட்காந்துருவாருன்னு பேசுவாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? அதாவது சண்டைக்கார காலில் விழுறது, சாட்சிக்காரன் காலில் விழுறது. சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது மேலுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம சண்டைக்காரங்கிறது நம்ம சனீஸ்வர பகவான் நம்மளுடைய மனசுக்கு. ஆனா அவர் வந்து அப்படி கிடையாது. நீ நல்லது பண்ணியா பயமே வேண்டாம், அவர்கிட்ட போய் உக்காந்துக்கிட்டு நீ தாராளமா உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்கிட்டு போகலாம். தப்பு பண்ணியா நீ பயப்படதான் ஆகணும். சோ சிம்ம ராசி பயம் வேண்டாம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. இதன் காரணமா செல்வம் சேரும். சிம்ம ராசிக்குடைய பலன்கள் இப்படிதான் தொடங்குது. இப்ப சொல்லுங்க, இவரால் உங்களுக்கு பாதிப்பா? சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு ராஜயோகத்தையும் கொடுக்கும். 9 நவகிரகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான கிரகம்னாக்கா சனீஸ்வர பகவான் தான். ஒரு கிரகம் ஒரு பாவத்துல, ஒரு வீட்டுல அல்லது ஒரு ராசியில அதிக காலம் தங்குது அப்படின்னா அது வந்து சனீஸ்வர பகவான் தான். சந்திர பகவானை எடுத்துக்கோ, 2.5 நாள் தான். மாத கோள்களை எடுத்துக்கிட்டோம்னாக்கா புதனோ செவ்வாயோ சூரியனோ இவங்கெல்லாம் வந்து 1 மாதம் இல்ல 2 மாதம் எடுத்துப்பாங்க ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாற்றம் ஆகிறதுக்கு. இதை திறந்து ராகுவாகட்டும் கேதுவா இருக்கட்டும் 1.5 வருஷத்தை எடுத்துப்பாங்க. குரு பகவானா 1 வருஷம் ஒரு ராசியில நிப்பார். ஆனா சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில இருந்து அதிக காலமா தங்கக்கூடியவர். அதாவது 2.5 வருஷத்துக்கு இப்படி அப்படி நகர மாட்டார். சோ இவரை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். கிட்டத்தட்ட 7-8 வருஷமா பாவகிரகங்களுடைய வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சனீஸ்வர பகவான் இப்ப குருவுடைய வீடான மீனத்துக்கு மாற போறார். இதனால சனீஸ்வர பகவான் குளுமையாக இருக்க போறாரு, இனிமையாக மாறி எல்லா ராசிக்காருக்குமே நல்ல பலனை கொடுக்க போறாரு. இதுல சிம்மத்திற்கும் நல்ல பலன்கள் தான்.
இந்த வகையில சனீஸ்வர பகவானோட பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பயம் வரும். கெட்டதை மட்டுமே செய்வாருன்றது ஒரு எண்ணம். ஆனா நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ஏற்ப பலன்களை கொடுக்கவர். தராசுல நீங்க போட்டு புடிச்ச மாதிரி உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவர். நல்லது பண்ணியா நல்லது, கெட்டது பண்ணியா கெட்டது. கெட்டது பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது தப்புங்கிறத உணர்த்துவாரே தவிர்த்து உங்களை தண்டிக்க மாட்டாரு. இப்போ ஒரு அப்பா இருக்கார், ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பணமே திருடிடுச்சு. அது தெரிஞ்சுட்டு அப்பா அடிக்கிறாரு அப்படின்னாக்கா திரும்ப அந்த குழந்தை வேற எங்கேயும் வந்து கை வச்சு மத்தவங்க என்னோட குழந்தைய தண்டிக்க கூடாதுங்கிறதுனாலதான் அப்பா வந்து அடிப்பாரு, திருத்துவார். சில சமயங்கள் சூடு கூட போடுவாங்க. அது தப்பான விஷயமா? சோ அது மிகப்பெரிய தண்டனைன்னு சொல்லிட்டு வீட்லயே அவங்க கண்டிச்சதுனாலதான் வெளியிடங்கள்ல ரொம்ப கௌரவமா இது தப்புங்கிறத உணர்ந்து அவன் வந்து வாழ்க்கையை வாழுவான். அதுதான் சனீஸ்வர பகவான் பண்றார். அவரு உங்க ராசியில உட்காரக்கூடிய அந்த 2.5 வருஷத்துல நல்லது கெட்டதை புரிய வைப்பார். சோ இவர் வந்து உங்க ராசியை விட்டு விலகி போறப்போ நீங்க பல பேருக்கு முன்னுதாரணமா வாழக்கூடிய நிலையில உங்களை வச்சுட்டு போவார். இப்ப சொல்லுங்க, சனீஸ்வர பகவானை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? ராஜபோக வாழ்க்கையை வாழலாம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலக போகுது. தொழில இருந்த வேலையில இருந்த அந்த சுணக்க நிலை மாறுது, வேகம் எடுக்குது. கடின உழைப்பால முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழில் வியாபாரம் வேலையில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. இத்தனை நாளா கஷ்டமா அளவு கடந்த கஷ்டத்தை பார்த்த நீங்க அளவு கடந்த யோகமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. 2.5 வருஷம் கஷ்டம், துன்பம், தடங்கள், தாமதம் இதை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்களா? இனி இவரால அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க போகுது. குறிப்பா கடன், நோய், எதிரிகள், தாமதம், இந்த பிரச்சனைகள் இருந்து முழுசா விடுதலை அடைய போறீங்க. புரியுதுங்களா? எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியை கொடுக்க போறார். இது மட்டும் இல்லாம சொத்து தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களை விட்டு அகல போகுது. நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். இந்த பெயர்ச்சிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 நடக்க போகுது. அதுவே வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ 6/3/2026 அன்னைக்கு தான் நடக்க போகுது. இந்த பெயர்ச்சியில சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது குருவுடைய வீடு, சரிங்களா? அடுத்த 2.5 வருஷத்துக்கு இங்கதான் இருக்க போறாரு. இதை தொடர்ந்து குரு மற்றும் ராகு கேதுடைய பெயர்ச்சியும் இந்த இடத்துலயே நடக்கிறதுனால இந்த அமைப்புகள் அனைத்தையும் கணக்கிட்டு பாக்குறப்போ சிம்ம ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறைப்படி சனீஸ்வர பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் உரியவர். இவர் வந்து 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு அஷ்டம சனியுடைய காலகட்டம். அதே சமயம் இந்த நேரத்துல குருடைய வீட்டுக்கு சனி போகிறதுனால அடுத்து வரக்கூடிய குரு ராகு பெயர்ச்சியும் அந்த கோள் சார மாற்றம் உங்களுக்கு பல விதங்கள்ல அனுகூலமான நல்ல பலன்களை கொடுக்க போகுது.
சோ அஷ்டம சனி அப்படின்னாக்கா அல்லல் படுத்தும் அப்படிங்கிற பயம் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். ஆனா என்ன ஒரு விஷயம்னாக்கா நாவழக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னாக்கா நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். கோபதாபங்களை விட்டுடணும். அதே மாதிரி அலுவலக பணிகள்ல தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உயர்வுகள் வரும். அதே சமயம் கூட இருக்கிறவங்க யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வெளிநாட்டுல வேலையில இருக்கீங்களா, முழுமையான கட்டுப்பாடு அவசியம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி பணத்தை கையாளும் போது பொறுப்புணர்வோடு செயல்படணும். குடும்பத்துல குழப்பங்கள் நீங்குது, உறவுக்காரங்க கிட்ட உங்களுடைய செல்வாக்கு உயர்வுக்கு போகுது. அதே சமயம் தம்பதிகளுக்கு இடையே மூன்றாவது மனுஷனுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். அப்படி தவற விட்டுட்டீங்க, மூன்றாவது மனுஷங்க வந்து நம்மளுடைய குடும்ப விவகாரங்கள்ல தலையிட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு சிக்கலா போயிடும். அடுத்தா பெற்றோர்களுடைய ஆலோசனை ஏற்பது ரொம்ப அவசியம். அவங்க சொல்றதை கேளுங்க. சிலருக்கு அதிர்ஷ்டத்தால பொருள் சேரும், விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க, அது வந்து பத்திரமா வச்சுக்கணும். செய்யக்கூடிய தொழில்ல நல்ல வளர்ச்சி ஏற்பட தொடங்கும். அது தொடர வந்து நேரடி கவனமும் நேர்மையும் ரொம்ப அவசியம். புதிய முதலீடுகள்ல அவசரத்தை தவிர்த்திடணும். அரசு மற்றும் அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பொறுப்பு அதிகமாகும். கலை படிப்பு துறையில இருக்கிறவங்க கவனம் சிதற விடாம அதுல முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி பிறமொழி பேசுற மனுஷங்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இதே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய வழிகாட்டுதலை ஏத்துக்கோங்க. தினமும் கொஞ்ச நேரமாவது குலதெய்வத்தை கும்பிடுங்க. இது மட்டும் இல்லாம இரவு நேர பயணங்கள்ல இருட்டுல தனியா போறது வேணாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மை, மன அழுத்தம், தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல வந்துட்டு முழுசா கவனம் வச்சுக்கோங்க. சின்ன உடல் உபாதைகளை நீங்க உணர்ந்தாலே சரிங்க, உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. குறிப்பா இந்த சனி பெயர்ச்சியுடைய காலகட்டம் முழுக்க முழுக்க இஷ்ட மகான் வழிபாடு இனிமை சேர்க்கும். எந்த தெய்வம் உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வமா இருக்கோ அந்த தெய்வத்தை வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல ஒரு முறையாவது பொங்கு சனி பகவான் அருளும் திருக்கொள்ளிக்காடு தலத்துக்கு போயிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில நல்லதை அதிகரிச்சு கொடுக்கும். சோ பயமே வேணாம். சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனி ஒண்ணுமே பண்ணாது, சரிங்களா? சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவானால உயர்வு மட்டும் தான் உண்டாகுது, சொல்லப்போனா அதிர்ஷ்டம் தான் உண்டாகுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இன்னும் சிறப்பா நட்சத்திர பலன்களை பார்த்துருவோம். சிம்ம ராசி மக நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. செயல்பாடுகள் லாபத்தை கொடுக்கும். சங்கடங்கள் விலகும். நினைச்சதெல்லாமே நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். சமூகத்திலையும் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதிப்புங்கிறது இல்லாம தான் வச்சுப்பாரு. இதே நேரத்துல ராகுவோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சங்கடங்கள் விலகுது. குறிப்பா குடும்பத்துல கூடிய சங்கடங்கள் மறையுது. பொருளாதாரத்துல இந்த நெருக்கடிகள் விலகுது. தொழில் இந்த தடை கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. உடல்நிலையில நீ எதிர்பார்த்த முன்னேற்றம், நிம்மதியான வாழ்க்கை நிலையை கொடுக்குறாரு. இதே நேரத்துல குருவுடைய சஞ்சாரம் சனி பகவானுக்கு சாதகமா இருக்கிறப்போ இவர் இன்னும் சாதகமா நிக்கிறார்.
எண்ணங்கள் நிறைவேறும், செல்வாக்கு உயரும், வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும், அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் மறையுது, பொருளாதாரத்தின் தடைகள் விலகுது. குறிப்பா நீங்க இழந்த செல்வாக்க மீண்டும் அடைவீங்க, உயர்வுக்கு போவீங்க. நினைச்சது நிறைவேறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு. திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் அமையும், சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது தொடர்ந்து பொதுவா சொன்னாக்கா மனசுல இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது, கூட்டு தொழில் இருந்த பிரச்சனை, தொழில் ரீதியா இருந்த பிரச்சனைகளும் மறையுது. எல்லா விதங்களிலுமே வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு உயர்வு உண்டு. புதிய முயற்சிகள்ல இருந்த இழுபறி தன்மை மாறுது, நினைத்த காரியங்கள் கைகூடி வருது. அடுத்து தொழில் ரீதியா தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபகரமா போகும். உழைப்பும் முயற்சியும் அதிகமா தேவைப்படுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு மதிப்பு அதிகமாகும். பொறுப்போட வேலை பார்த்தீங்கன்னாக்கா மேலிடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி முதலாளிங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உருவாகுது, பொன் பொருள் சேருது. உறவுக்காரங்களும் உங்களை தேடி வருவாங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்திலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுது. கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் குருடைய பார்வை இருக்கிறதுனால கல்வியில முன்னேற்றம் இருக்குது. பொது தேர்வுகளில் நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு டீச்சர் சொல்றதை கேட்டு நடந்துட்டீங்கன்னாக்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களை பெற முடியும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மருந்து மாத்திரை என்ன சாப்பிட்டாலும் சரி தொடர்ந்து பாதிப்பை மட்டுமே பார்த்துட்டு இருந்த நீங்க இப்ப மருத்துவ சிகிச்சையினாலையும் முழுசா குணமாக போறீங்க. அனைத்து விதங்கள்லையும் உயர்வு உண்டு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். திருமண வயதுல இருக்குங்க திருமண வரன் கூடி வரும். பூர்வீக சொத்துக்களை இப்ப அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளும் நீங்க விரும்பிய மாதிரியே நடந்துப்பாங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை இருக்கும். அக்கம் பக்கத்துல உங்களுடைய செல்வாக்கு உயர்வுக்கு போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை சனிக்கிழமைகள் தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய. அதே நேரத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து பூர நட்சத்திரம் யோகமான காலகட்டம். சங்கடத்திலையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது பாதகமான பலன்கள் எல்லாத்தையும் விலக்கி வைக்கிறாரு. நினைச்சது சாதிக்கூடிய அளவுக்கு முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கை கொடுக்குறாரு. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, நவீன பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்திலேயே சுப நிகழ்ச்சி நடக்கும். இதே நேரத்துல ராகு கேது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா வாழ்க்கை துணை கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. குடும்பத்துல இருந்த தேவையற்ற சங்கடங்களும் மறையுது. பொருளாதார ரீதியா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் மறையுது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவின் காரணமா வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு உயர்வு உண்டு. எல்லா விதங்களையும் உங்களை வந்து பாதுகாத்து வைக்கிறாங்க இந்த ராகுவும் கேதுவும். இதை தொடர்ந்து குருவுடைய சஞ்சாரம் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயத்தையுமே லாபத்தை பார்க்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. யோகமான காலமா குரு பகவான் கொடுக்கிறாரு. குறிப்பா பிரச்சனைகள் விலகுது, வியாபாரத்தில் லாபம் அதிகமாகுது, புதுசா இடம் வாங்குறது, மனை வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. இந்த காலம் அப்படிங்கிறதே உங்க வாழ்க்கையை செழிப்பான காலமா மாத்தி கொடுக்குது. இதை தொடர்ந்து பொதுவா சொன்னாக்க உழைப்பு அதிகரிக்கும், உயர்வு இருக்கும், எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது.
கவர்மெண்ட் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றியை பார்ப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து தொழில் ரீதியா தொழிலில் இருந்த சங்கடங்கள் மறையுது. கூட்டு தொழில கூட இப்ப பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அப்படின்னா சரியாக போகுது. புதிய முதலீடுகள்ல நீங்க எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். வியாபாரத்திலையும் லாபம் அதிகமாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு அதிகமாகுது. உங்க மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தவறுன்னு நீ நிரூபிக்கக்கூடிய ஒரு சாதகமான காலகட்டம். அதே மாதிரி விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி முதலாளிகள் உங்களை வந்து மதிப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. கணவர்கிட்ட அன்பு அதிகமாகுது. பிள்ளைகள் வந்து உங்க சொல்படி நடந்துப்பாங்க. ஆனா புதுசா யார்கிட்டயாவது பழகுறீங்க அப்படின்னாக்கா பழக்க வழக்கங்கள்ல எச்சரிக்கை அவசியம். உங்களுடைய செல்வாக்கு உயர்வுக்கு போகும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல மாணவர்கள் வந்துட்டு கவனக்குறைவு இல்லாம படிச்சீங்க அப்படின்னா, எதிர்காலத்தை பத்தி யோசிச்சீங்க அப்படின்னா வெற்றி உண்டு. கடினமான காரியங்களை கூட எளிமையா படிச்சு முடிச்சுப்பீங்க. மேற்கல்வி எளிதாக இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. முன்னாடி போட்டி போட்டுக்கிட்டு ராகுவும் கேதுவும் சனீஸ்வர பகவானும் மருத்துவ செலவு மட்டுமே அதிகமா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இனி அது எல்லாமே மறையுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பிள்ளைகளோட நிலையில உயர்வை பார்ப்பீங்க. குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி அதிகமாகும். புதுசா இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மன நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். நிலைத்த சந்தோஷம் கிடைக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் நல்ல நேரம் வந்துச்சுன்னே சொல்லாங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் சங்கடங்களை விலக்கி வைக்கிறாரு. நெருக்கடிகள் இல்லாம போக்க வைக்கிறாரு. முயற்சிகளை வெற்றியாக கொடுக்கிறாரு. முழுசா இந்த காலகட்டத்துல யோகத்தை மட்டுமே வழங்குறாரு. நினைச்சது வெற்றி பெறக்கூடிய நிலையை உண்டாக்கி வைக்கிறாரு. செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறாரு. வழக்குகள்ல கூட உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகுது. இதை தொடர்ந்து ராகு கேதுடைய சஞ்சாரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. யோகமான காலமா இது இருக்க போகுது. இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. அந்தஸ்து உயருது. கோர்ட்டு கேஸ் வழக்கில் கூட வெற்றி உண்டு. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. இதே நேரத்துல குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் பணம், பதவி, பட்டம்னு எல்லா விதங்கள்லயும் வெற்றி உண்டு. அதிர்ஷ்டகரமான நிலையை உருவாக்குறாரு. பொன் பொருள் சேர்ந்து செல்வாக்கு உயருது. குறிப்பா பண வரவை அதிகரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. இது தொடர்ந்து பொதுவா சொல்லணும்னா நெருக்கடிகள் விலகி நீங்க மேற்கொள்கிற முயற்சிகள் வெற்றி, தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, பொருளாதார நிலத்துல உயர்வை பாக்குறீங்க. அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் எல்லாருக்குமே செல்வாக்கு உயருது. நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க. தொழில் ரீதியா நெருக்கடிகள் விலகுது. தொழில நல்ல லாபம் பார்ப்பீங்க. அடுத்த பணியாட்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறையுது. ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குது. உங்களுடைய திறமைகள் இனி மதிக்கப்படும். உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அதுவும் கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் விலகுது. உடல் பாதிப்புகள் சரியாகுது. உறவுக்காரங்களும் மதிக்கூடிய நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. எல்லா விதங்களிலும் வெற்றி. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வு உண்டு. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதோ இல்ல வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறதோ நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும்.
நோயுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை பார்க்க போறீங்க. முழுசா உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. சொத்து விவகாரத்துல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடிவு கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு விலகுது. தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 4 பேருக்கு நல்லெண்ணெயை வந்து தானம் செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு. அஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேணாங்கிறத உணர்ந்திருப்போம். வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க.